திருமண பொருத்தத்தில் கண பொருத்தம் முக்கியமான பொருத்தமாக கருதப்படுது. அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருமோட, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரோட கருத்து ஒற்றுமை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொருத்தம் பார்க்கப்படுது. மூன்று கணங்கள், அதாவது தேவகணம், மனுஷகணம், ராட்சசகணம். இதில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், அனுசம், சுவாதி, அஸ்தம், திருவோணம், ரேவதி, இந்த நட்சத்திரங்களாம் தேவகணங்கள் உண்டானது. தேவன தேவகணங்கள் அந்த அமைப்பில் பிறந்தவங்க வந்து மற்றவங்களை விட உயர்ந்த சிந்தனை, அது போல் ஒழுக்கம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மனதளவில் வலிமை, சமூகத்தினோட சேர்ந்து நல்லபடியாக பழகுவாங்க. மற்றவங்களோட இணங்கி செயலாற்றக்கூடிய தன்மை இருக்கும். சூழ்நிலையை வந்து அது சமாளிக்கக்கூடிய திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு மனுஷகணம். இதில் பார்த்தீங்கன்னா பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, இந்த நட்சத்திரங்கள் மனுஷகணத்தின் கீழே வரும். மனுஷகணத்தில் பிறந்தவங்க வந்து அதாவது சூழ்நிலைக்கேற்ப நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. தகவமைப்பு திறன் ரொம்ப நல்லா இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்பாங்க அவங்களோட ஆக்டிவிட்டி. அடுத்தது ராட்சசகணம். கார்த்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராட்சச கணத்தில் இருப்பாங்க. பொதுவாக ராட்சச கணம் உள்ள அந்த கேரக்டர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதற்கும் அஞ்சாத தைரியம் இருக்கும் இவங்கள்ட்ட. எதையாவது அடைய வேண்டும் என்ற தீவிரமான விருப்பம், ஒரு செயலை செய்ய உறுதியாக இருக்கிறது, விட்டு கொடுத்து போகாத குணம், சீக்கிரம் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுறது, மற்றவங்களோட கருத்தை வந்து சீக்கிரம் ஏற்றுக்காமல் இருக்கிறது, இந்த கேரக்டர்ஸ் தான் அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ பெண் ராட்சசகணமாக இருந்து ஆணும் ராட்சசகணமாக இருக்கிறது, அது சேமாக இருக்கிறது. ராட்சசகணம் அல்லது மனுஷகணம், தேவகணம் சேமாக இருக்க ரொம்ப நல்லது, கரெக்டாக இருக்கும், பொருத்தம் உத்தமமாக இருக்கும். பெண் ராட்சசகணமாக இருந்து ஆண் மனுஷகணமாக இருந்தால் மத்தியமாக இருக்கும். இதில் பெண் ராட்சசகணமாக இருந்து ஆண் தேவகணமாக இருந்தால் பொருத்தம் வராது.